சூழலில் சிக்கி தவித்து தன்னுடைய முழு தகுதியை இழந்து பெரிய ஒரு சோதனைக்கும் இல்லத்திற்கும் பெரும் சுமையாகவும் பெரும் வேதனைக்குள்ளாகவும் வாழ்ந்து வருவதை நாம் அனுதினமும் ஒவ்வொரு நாளும் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அப்படிப்பட்ட இளைய சமூகத்தையும் விபத்தில்லா தேசத்தை உருவாக்குவோமாக இந்த Sep-5 முதுகு தண்டு வட பாதிப்பு தினமாக உலகமெங்கும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆனால் இன்றைய தினம் இந்த பெருமக்கள் நம்மிடையே இந்த பெருமக்கள் யாவரும் முதுகு தண்டு பல்வேறு காரணங்களால் பல்வேறு சூழ்நிலைகளால் பாதிக்கப்பட்ட மகத்தான மாமனிதர்கள். ஏன்னா அவர் இயற்கையிலே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரையும் சொன்னால் ஒவ்வொருவருக்கு பின்னாடி ஒவ்வொரு விதமான பெரிய ஒரு வரலாற்று சரித்திரங்களே உள்ளது. புறம் படித்தவர்கள், பட்டதாரிகள், இப்படி ஏராளமானோர் இங்கே மிகவும்
இங்கு இருக்கும் பெரியோர்கள் பல பல சூழ்நிலைகளின் காரணமாக முதுகு தண்டுவட பாதிப்பு
பார்த்து வாங்கோ.
செயல்படுவதில் சற்று சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். இது போன்ற நிலை வரக்கூடாது என்பதற்காக உலக அளவிலான முதுகு தண்டுவட பாதிப்பு தினம் என்று அனுசரித்து வருகிறார்கள். ஆகவே நாம் விபத்தில்லாத தேசம் படைப்போம். சாலைகளில் பயணிக்கும் பொழுது தலைக்கவசம் அணிவோம், சீட் பெல்ட் அணிவோம். அதே ரீதியில்
பார்த்து ஓரமா ஓரமா மெதுவாவே வா கார்த்தி. ஓடி முந்திக்கே மெதுவா அங்கேயே போ.
பொதுமக்களின் விழிப்புணர்வுக்காக
ஆ ஆ ஆ.
பொதுமக்களின் விழிப்புணர்வுக்காக மருத்துவர்கள் ஸ்ரீ வெங்கட பூபதி அவர்கள் இந்த நிகழ்ச்சியினை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்களின் விழிப்புணர்வுக்காக இந்த ஏற்பாட்டினை செய்திருக்கிறார்கள். இந்த Sep-5 நாம் மருந்துவது ஆசிரியர் தினம் என்ற நிகழ்வோடு இதனையும் சேர்த்து செயல்படுத்தி Sep-5 உலக முதுகு தண்டுவட பாதிப்பு தினமாக அனுசரிக்கப்படுகிறது. விபத்துகளை தவிர்ப்போம் என்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். Sep-5 முதுகு தண்டுவட பாதிப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. விபத்தில்லாத தேசம் வணங்க வேண்டும் என்பதற்காக பொதுமக்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். தலைக்கவசம், உயிர் கவசம், பெண்களுக்கு கண்டிப்பாக அணிந்து ஓட்டுங்கள் என்ற உயரிய அதிவேகம் ஆபத்தானது.
சண்முகா, அங்கே போப்பா.
Sep-5 முதுகு தண்டுவட பாதிப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. Sep-5 முதுகு தண்டுவட பாதிப்பு தினம்.
அனுப்பப்பட்டுள்ளார்கள். பெரியகுளம் தலைமை மருத்துவமனை உடனீக்கியல் மருத்துவர்கள். ஆம், அவர்கள் அனுப்பக்கூடாது அப்படி. ஏனென்றால் அவர்கள் சென்றாலும் சரியாகாது. 1 கோடி ரூபாய் செலவு செய்ய தயாராக இருக்கின்றேன், சரி ஆகாது. சரி, அதற்கு நாம் என்ன செய்யலாம்? மறுவாழ்வு பயிற்சி எடுப்பதே அதற்கான வாழ்க்கையை உருவாக்கும். மறுவாழ்வு பயிற்சி என்றால் என்ன? நான் முன்பு வாழ்ந்து கொண்டிருந்த அந்த இராணுவ வாழ்க்கையில் தொடர்ந்து அந்த வாழ்க்கையில் எனக்கு மாற்றுப் பணி கொடுக்கும் பொழுது அந்த பணியை நான் திறம்பட செய்வதற்கு எனக்கு அனுபவத்தை.